Hi dears, welcome back to channel. Twelfth நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு பேராமெடிக்கல்ல இருக்கக்கூடிய பிஎஸ்சி கோர்சஸ் படிக்கிறேன்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இது உங்களுக்கான வீடியோ தான். பேராமெடிக்கல் இருக்கக்கூடிய one of the best courses தான் கார்டியாக் டெக்னாலஜி. அண்ட் இந்த கோர்சஸ்க்கு நீங்க அப்ளை பண்றதுக்கு நீங்க என்ன குரூப் எடுத்து படிச்சிருக்கணும், அண்ட் உங்களுடைய பெர்சன்டேஜ் வந்து எவ்வளவு இருக்கணும், அண்ட் கவர்மெண்ட்ல உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும் போது உங்களுக்கு ஃபீஸ் எவ்வளவு இருக்கும், அண்ட் செல்ஃப் பினான்சிங்ல உங்களுக்கு வந்து சீட் கிடைக்குமா கிடைக்காதா, அண்ட் ஃபியூச்சர்ல படிக்கிறதுனால என்னெல்லாம் ஸ்கோப்ஸ் இருக்கு, எங்கெல்லாம் நீங்க ஒர்க் பண்ண முடியும், அண்ட் இந்த கோர்சஸ்ல இருக்கக்கூடிய அஞ்சு இம்பார்ட்டன்டான பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ நம்மளுடைய சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Cardiac technology courses three year courses plus உங்களுக்கு அடிஷனலா வந்து இன்டர்ன்ஷிப் இருக்கும். ஸோ அது உங்களுடைய காலேஜஸ் பொறுத்து. அண்ட் இந்த நேம்லேயே இருக்கு கார்டியாக், கார்டியாக்னா ஹார்ட். ஸோ நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஹார்ட் ரிலேட்டடான சப்ஜெக்ட் பத்தி படிப்பீங்க. அண்ட் இந்த கோர்சஸ்க்கு நீங்க அப்ளை பண்றதுக்கு நீங்க வந்து டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ உங்களுடைய பெர்சன்டேஜ் வந்து எபோவ் ஃபார்ட்டி ஃபைவ் எபோவ் ஃபிஃப்டிக்கு மேல இருக்கணும். அண்ட் கவுன்சிலிங்கை பொறுத்தளவு ஸோ நீங்க அட்டன் பண்ணும்போது ஸோ நீங்க வந்து கண்டிப்பா வந்து பயோமேக்ஸ் ஸ்டூடெண்டா இருக்கணும், அதர்வைஸ் சயின்ஸ் குரூப் ஸ்டூடெண்டா இருக்கணும். அதாவது மோஸ்ட்லி உங்களுடைய சப்ஜெக்டை பொறுத்தளவு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எடுத்து படிச்சிருக்கணும். Otherwise physics, chemistry, botany, zoology இந்த மெயின் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருந்தா நீங்க பேராமெடிக்கல் இருக்கக்கூடிய கோர்சஸ் என்ன கோர்சஸ்க்குனாலும் நீங்க வந்து தாராளமா நீங்க அப்ளை பண்ண முடியும். அண்ட் கார்டியாக் டெக்னாலஜி கோர்சஸ்க்கான அப்ளிகேஷன் வந்து ஸோ பேராமெடிக்கல்ல இருக்க பிஎஸ்சி கோர்சஸ்க்கான அப்ளிகேஷன் தான் எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகும். ஸோ ரிலீஸ் ஆகும்போது வந்து ஸோ டோட்டல் வந்து பத்தொன்பது பேராமெடிக்கல் கோர்சஸ் இருக்கு. இந்த எல்லா கோர்சஸ்க்கும் அப்ளிகேஷன் எப்பவுமே வந்து ஒன்று தான். ஸோ நீங்க எல்லாரும் உங்களுக்குன்னு ஒரு ஒன் வீக் டைம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து எல்லாரும் அப்ளை பண்ணணும். ஸோ அதை நீங்க எப்படி அப்ளை பண்ணணும் இதை பத்தி வீடியோ வந்து ஒன்ஸ் அப்ளிகேஷன் ரிலீஸ் ஆனதுமே நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ எல்லாரும் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களை வந்து கவுன்சிலிங்ல வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ எல்லா நிறைய பேர் அப்ளை பண்ணாலும் ஸோ பர்டிகுலர்லா உங்களுடைய கட் ஆஃப் மார்க்கை பொறுத்து அட்லீஸ்ட் ஒரு மேக்ஸிமம் வந்து டென் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுல செலக்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணுவாங்க. ஸோ அதுல பொறுத்தளவு பத்தொன்பது கோர்சஸ்ல நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச கார்டியாக் டெக்னாலஜினா அந்த கோர்சஸ் நீங்க செலக்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன கோர்சஸ் பிடிச்சிருக்கோ அது எல்லாமே நீங்க தாராளமா செலக்ட் பண்ணலாம். உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சை பொறுத்து உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும். அண்ட் கவர்மெண்ட் பொறுத்தளவு ஃபீஸ் வந்து அந்த அளவுக்கு ஆகாது. இதுவே நீங்க பிரைவேட்ல படிக்கும்போது உங்களோட ஃபீஸ் வந்து so above ninety to one lakhs வரைக்கும் இருக்கலாம், அது அந்த காலேஜஸ் பொறுத்து. அண்ட் இந்த கோர்சஸ் பொறுத்தளவு நீங்க கவர்மெண்ட்ல செலக்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஹாஸ்டல் கிடையாது. ஸோ நீங்க வந்து தனியா வந்து ஒரு ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களை மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ அதனால ஹாஸ்டலை பத்தி யாருமே கவலைப்பட வேணாம். Because வந்து கவுன்சிலிங்ல பொறுத்தளவு ஸோ கவர்மெண்ட் சீட் ஃபில் பண்ணும்போது ஒன்லி ஃபோர் கோர்சஸ்க்கு மட்டும்தான் வந்து ஸோ கவர்மெண்ட்ல வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. ஸோ ரிமைனிங் இருக்க கோர்சஸ் எல்லா கோர்சஸ்க்கும் வந்து நீங்க வந்து செப்பரேட்டா வந்து ஸோ அவுட் சைட் ஸ்டே பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் அடுத்து எல்லாருக்குமே தோணுற ஒரு முக்கியமான விஷயம், படிச்சு முடிச்சாச்சு, படிச்சதுக்கு அப்புறம் நம்ம எங்க ஒர்க் பண்ணலாம், எந்த மாதிரி ஸ்கோப்ஸ் இருக்கு, என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ இதுதான் எல்லாருடைய தாட்டா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பொறுத்தளவு நீங்க படிச்சு முடிச்சதும் எக்கோ டெக்னீஷியனா ஒர்க் பண்ணலாம். அதாவது இந்த வீடியோல இருக்க மாதிரி தான் அந்த மிஷின் பேரு எக்கோ மிஷின். ஸோ இந்த மிஷின் மூலமா ஹார்ட்ல என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி ஸோ அந்த ரெக்கார்ட் பண்ணுவீங்க. ஸோ அந்த ரெக்கார்டை வந்து நீங்க வந்து டாக்டர் கிட்ட காட்டுவீங்க. டாக்டரை பார்த்ததுக்கு அப்புறம் ஸோ அதுல என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு, ஸோ என்னென்ன ரிப்போர்ட்ஸ் கொடுக்கணும், இது எல்லாமே வந்து ஒரு ரிப்போர்ட்டா கொடுக்குறாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் ஸோ கார்டியாலஜின்னு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க, இல்லை கார்டியாக் டாக்டர் இருப்பாங்க, பிசிஷியன் இருப்பாங்க. அது எல்லாருமே வந்து என்ன சர்ஜரி பண்ணலாம், ஸோ என்ன பிரச்சனைகள் இருக்கு, அவங்களுக்கு நார்மல்னா அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ அதர்வைஸ் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நெக்ஸ்ட் என்ன பிளான் பண்ணலாம், இது எல்லாமே டிசைட் பண்றது வந்து அந்த எக்கோ. ஸோ அதை வச்சுதான் டிசைட் பண்றாங்க. ஸோ அதுக்கு முக்கியமா வந்து தேவைப்படுறது ஒரு நபர்னு வந்து எக்கோ டெக்னீஷியன். ஸோ அதனால ஒரு முக்கியமான பெனிஃபிட்ஸ்னே சொல்லலாம். ஸோ அந்த வீடியோல இருக்கும்போது நல்லா நீட்டா நீங்க ஒர்க் பண்ண முடியும், ஒயிட் கோட் யூஸ் பண்ண முடியும், ஸ்டெதஸ்கோப் யூஸ் பண்ண முடியும். ஸோ ஒரு முக்கியமான ஒரு ஸ்கோப்ஸ் இருக்குன்னே சொல்லலாம். அதர்வைஸ் நீங்க வந்து செல்ஃப் ஃபினான்சிங்ல உங்களுக்கு சீட் வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டா உங்களோட மார்க் கட் ஆஃப் ரேஞ்ச் ரொம்பவே கம்மியா இருக்கும்போது நீங்க டேரக்டா வந்து ஸோ தனியார் காலேஜ்ல வந்து அட்மிஷன் போடலாம். அண்ட் செகண்ட் பொறுத்தளவு கார்டியாலஜிஸ்ட் இருப்பாங்க, அதாவது ஹார்ட் பிரச்சனைகளுக்குன்னு சொல்லி சர்ஜரி பண்ற நிறைய ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க அசிஸ்டண்டா ஒர்க் பண்ண முடியும். தேர்ட் பொறுத்தளவு கேத்லாப்ல டெக்னீஷியனா கூட ஒர்க் பண்ண முடியும். அதாவது கேத்லாப் மீன்ஸ் மோஸ்ட்லி வந்து ஹார்ட் ரிலேட்டடான பிரச்சனைகளுக்கு சர்ஜரி பண்ற ஏரியா தான். ஸோ அங்க நீங்க வந்து டாக்டருக்கு அசஸ் பண்ண முடியும், கேத்லாப் டெக்னீஷியனா ஒர்க் பண்ண முடியும். அண்ட் அதர்வைஸ் நீங்க வந்து இசிஜி டெக்னீஷியனா ஒர்க் பண்ண முடியும். ஸோ மோஸ்ட்லி வந்து நிறைய ஏரியால ஒர்க் பண்ணுவீங்க, இசிஜி டெஸ்ட் பண்ணுவீங்க, ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் இருக்கும், அங்க நீங்க ஒர்க் பண்ணலாம். அதர்வைஸ் ஹோல்டர் மானிட்டரிங் டெஸ்ட், இது எல்லாமே ஹார்ட் ரிலேட்டடான பிரச்சனைகளுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ற, அதாவது அந்த பிரச்சனை என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி ஃபைண்ட் அவுட் பண்றதுக்காக யூஸ் பண்ற ஒரு டெஸ்ட் தான். ஸோ அங்க எல்லாமே நீங்க வந்து ஒர்க் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் நீங்க லெபார்டரியில ஒர்க் பண்ணலாம். அதாவது நிறைய டயக்னோசிஸ் பண்ற நிறைய லேப்ஸ் வந்து இப்போ செப்பரேட்டா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஹாஸ்பிட்டல் ஒரு சைடு ரன் ஆகுதுன்னா அதே மாதிரி லேப்ஸும் செப்பரேட்டா நடக்கு. லேப்ஸ்னா ஒன்லி வந்து பிளட் கலெக்ஷன் மட்டும் கிடையாது, இப்போ எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டும் சேர்ந்து நடக்கிற நிறைய ஏரியாஸ் இருக்கு. ஸோ அங்க வந்து பிளட் பேங்க் இருக்கும், ஸோ லெபார்டரி இருக்கும், சிடி, எக்ஸ்ரே, எம்ஆர்ஐ இந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால எக்கோ டெக்னீஷியன் தேவைப்படுறாங்க. Because வந்து ஹாஸ்பிட்டல் எந்த அளவுக்கு செப்பரேட்டா நடக்கும் அதே மாதிரி வந்து ஸோ ஒரு பிரச்சனைகள் என்ன இருக்குன்னு சொல்லி ஃபைண்ட் அவுட் பண்ற ஏரியா தான் வந்து ஸோ நிறைய லேப்ஸ் இருக்கு. ஸோ அங்க நீங்க ஒர்க் பண்ண முடியும். அதர்வைஸ் உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ண பிடிக்கலன்னா ஸோ ஹையர் கோர்சஸ் இருக்கு, அதை நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு மெடிக்கல்ல வந்து ஹாஸ்பிட்டலே வேணாம், நான் வந்து டீச்சிங் லெவல்ல போகணும், அதர் சைட்ல போகணும்னு நீங்க ஆசைப்பட்டா ஸோ அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சொல்யூஷனா வந்து நீங்க வந்து லெக்சரிங் ஃபீல்டை வந்து செலக்ட் பண்ணி உங்களை மாதிரி இருக்க பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்க டீச் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் பிஹெச்டி இந்த மாதிரி நிறைய ஹையர் கோர்சஸ் இருக்கு. ஒன்லி மெடிக்கல் ஃபீல்டுனா ஹாஸ்பிட்டல்ல மட்டும்தான் ஒர்க் பண்ண முடியும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ நீங்க செலக்ட் பண்றதை பொறுத்து உங்களுடைய லைஃப் வந்து சேஞ்சஸ் ஆகும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து நிறைய எதிர்பார்ப்பு பொறுத்தளவு எல்லாருக்குமே வந்து கவர்மெண்ட்ல இருந்து வேலை கிடைக்குமா, ஸோ அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும், ஸோ இந்த மாதிரி தான் நிறைய பேருக்கு தோணும். ஸோ நீங்க படிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஸோ அட்லீஸ்ட் வந்து one or two years experience ஆனதுக்கப்புறம் ஸோ நீங்க வந்து ஃபாரின் ட்ரை பண்ணலாம். அதர்வைஸ் வந்து கவர்மெண்ட் ஜாப் வேணும்னா கண்டிப்பா வந்து எம்ஆர்பின்னு சொல்லி ஒரு எக்ஸாம் இருக்கு. ஸோ அது எழுதினதுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே வேலை கிடைக்கும். அண்ட் இந்த கோர்சஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க எல்லாருமே வந்து செலக்ட் பண்ணலாம். ஸோ பாராமெடிக்கல் பத்தி தொடர்ந்து இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting me. Thank you.